இன்னும் இன்னும் ఒకటి వస్తుంది. చేస్తా. ஹாய் ஜெகதீஷ், எப்படி இருக்கீங்க? வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ஜெகதீஷ்?
பாப்பா வேற தனியா.
ஹாய் சிவா. ஹாய் சிவா. யாரு இவன்? யாருமா? யாருடா? எங்க இருக்காங்க ரெமோமா? புரியல. எங்க இருக்காங்க ரெமோ? சிக்கன் பிரி காவியா சிக்கன் பிரியாணிமா. ஹாய் மாதவன், எஸ்கே இருக்காங்க பாருங்க மேல. வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு, இப்போ கேட்குமே. டாடி நான் டீனை பார்த்து போடா.
ம் இந்த.
உண்டு உண்டு உட்காந்து கொஞ்சம் சேப்பு. நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, ஹலோ.
நவுரு.
Madhavan finally got it in S K. குடுமா ఎత్తుమా, ఇది ఎత్తి వాళ్ళకి ఎవరికి ఇచ్చే లోపల. బట్టు డాడీ, పాపకు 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 డాడీ డాడీ పాపాకు முன்னாடி இருக்கா பாப்பா. అందరూ వచ్చేసినారే. வாங்க டீ குடிப்போம். டீ. வசந்தி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? வாங்க டீ குடிக்கலாம்.
అంగడి ఉంది. అవును.
వేసేస్తివా?
ఆకలి ఇంటికి
వాలికా
బిర్యానీలో కూర ఉందా?
ఉందే. నే- నేను అంతే ఇంకెత్తిన. కావ్య నా వెట్టి ఆఫీసర్ తమ్మా. மழை வர மாதிரி சவுண்டு கேட்குது, வாய்ப்பு இருந்ததா? இல்லை தானே? ஆனால் எனக்கு சத்தம் கேட்குது இல்லடி.
ఆ.
ஹாய் அசோக். வேல்முருகன், மரியாதை இல்லாமல் கேட்பேன் உன்னை பேமானி. ஏம்மா மழை வருதா? ம், thank you. David John hi.